வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பக்தி பசி நேயர்களுக்கு பணிவான வணக்கங்கள். இந்த பதிவில் நாம விரதத்தை எப்படி நிறைவு செய்யணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஒரு விஷயத்தை தொடங்குறது எந்த அளவிற்கு சிரத்தையோட தொடங்குறோமோ அதே மாதிரி முடிக்கும் போதும் நல்ல முறையில் முடிக்கணும். ஆரம்பமானது கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் சரி, ஆனால் முடிவானது சம்பூரணமாக இருக்கணும். அப்போ தான் நமக்கும் முழு பலனும் கிடைக்கும், விரதத்தை நல்லபடியாக முடித்தோம் அப்படிங்கிற திருப்தியும் கிடைக்கும். அதனால் கந்த சஷ்டி விரதத்தை எப்படி முடிக்கலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த முறைப்படி நம்ம முடிக்கணும். நாற்பத்தி எட்டு நாள், இருபத்தி ஒரு நாள், ஏழு நாள், ஆறு நாள், ஒரு நாள், இப்படி எந்த விரதத்தை நீங்கள் கடைபிடிச்சாலும் நல்ல முறையாக முருகனை வேண்டி அதை நிறைவு செய்யணும். அப்பதான் முழு பலனும் கிடைக்கும். பலரும் இருபத்தி ஏழாம் தேதி சூரசம்ஹார நிகழ்வோட உங்களுடைய விரதத்தை முடிச்சிருப்பீங்க. இன்னும் சிலர் மட்டும் இருபத்தி எட்டாம் தேதி முருகன் தேவசேனா திருமணத்தோடு விரதத்தை நிறைவு செய்வீங்க. இப்படி சிறப்பு பெற்ற மகா கந்த சஷ்டி விரதத்தை இருபத்தி ஏழாம் தேதி எப்படி நிறைவு செய்யணும் அப்படிங்கிறத முதல்ல பார்த்துட்டு அதுக்கப்புறமா இருபத்தி எட்டாம் தேதி எப்படி நிறைவு செய்யணும்னு பார்க்கலாம். மகா கந்த சஷ்டியில சூரனை வெற்றி கொள்ளுதல் அப்படிங்கிறது நீங்க உங்க போராட்டத்தை வெற்றி கொள்றதுக்கு சமம். முருகப்பெருமான் எப்பொழுது சூரபத்மனை அழிக்கின்றாரோ அப்பொழுது உங்களுடைய போராட்டமும் அழிந்து விட்டது என்பது பொருள். சரி, போராட்டம் எல்லாம் அழிஞ்சிருச்சு, இனி நாம கேட்க வேண்டியதை கேட்கணும் இல்லையா? அதுக்கான நேரம்தான் அதுக்கு அடுத்த நொடியே தொடங்குகிறது. முருகன் சூரபத்மனை அழித்த பிறகு கடலில் சென்று நீராடுவார். அந்த நேரத்தில் நீங்களும் நல்லபடியா குளிக்கணும். முருகன் சூரனை அழிக்கின்றது வர உங்களுடைய பிரச்சனை அழிய வேண்டும் அழிய வேண்டும் என்று நீங்க வேண்டிக்கிட்டே இருக்கணும். இப்ப அழிச்சு முடிச்சு முருகன் குளிச்சியும் முடிச்சு வந்தாச்சு இல்லையா? இனி நீங்க கேட்க வேண்டியவைகளை முருகன் கிட்ட கேட்கணும். இப்ப முருகன் ஒரு முகமலர்ச்சியோட வருவாரு. வரும்போது கோபத்தோடு வந்த அந்த பூஜா மூர்த்தி, அந்த ஜெயந்திநாதர் இப்போ தன்னுடைய கோபம் எல்லாம் விடுத்து இன்முகத்தோடு இருப்பாரு. இந்த நேரத்துல நீங்க வரத்தை கேட்கணும். முருகா, இந்த கந்த சஷ்டியில நான் உனக்காக விரதம் இருந்தேன், என்னுடைய விரதத்தை நீயும் கூடவே இருந்து பூர்த்தி அடைய செஞ்சிட்ட, இனி நான் கேட்டதை எனக்கு கொடு அப்பா அப்படின்ட்டு மனம் நிறைய கேட்கணும். அப்பதான் முருகன் தன் மனம் மகிழ்ந்து கொடுப்பாரு. கோயிலுக்கு போனவங்க அங்க கடல்லேயே குளியுங்க. அப்படி இல்லைன்னா கையில ஒரு வாட்டர் பாட்டில்ல தண்ணி வச்சு கடல்ல குளிக்க முடியாத பட்சத்துல மூணு தடவை தலையில தெளிச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்க முருகனை பார்த்து, முருகா, இன்னென்ன விஷயங்கள்லாம் எனக்கு நடக்கணும், இன்னென்ன குறைகள்லாம் எனக்கு தீரணும், இது இதெல்லாம் நீ எனக்கு தரணும் அப்படின்ட்டு மனமுருகி வேண்டிக்கோங்க. வீட்டிலேயே இருந்து பூஜை செய்கிறவங்க டிவியில சூரசம்ஹார நிகழ்வு நிகழ்ந்து விட்டது அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிட்டு உடனடியாக போய் நல்லபடியாக குளியுங்க. குளிக்கும் பொழுது உங்களுடைய பிரச்சனைகள், குறைகள், கவலைகள் எல்லாம் உங்களை விட்டு போயிட்டு அப்படின்ட்டு மனதளவுல நினைச்சு குளியுங்க. இப்ப நீங்க உங்களுடைய குளியல் அறையை விட்டு வெளியே வரும் பொழுது புது உயிர் பெற்றது போல புத்துணர்ச்சியோட வெளியே வரணும். உங்களுடைய முகத்துல முருகனுடைய கலை தெரியணும். அந்த அளவிற்கு நீங்க புத்துணர்ச்சியா இருக்கணும். அப்படியே முருகன் கிட்ட போய் வீட்டிலனா பூஜை ரூம்ல போய் கேளுங்க, இல்ல கோவில்ல இருக்கீங்கன்னா முருகனை பார்த்து அப்படியே கேளுங்க.
முருகா, என்னுடைய இந்த வேண்டுதலை நிறைவேற்றி வையப்பா, எனக்கு குழந்தை வரம் கொடு, திருமண வரம் கொடு, கடனெல்லாம் தீரணும், சொந்த வீடு அமையணும், என் நோய் நொடியெல்லாம் என்னை விட்டு அகலணும் அப்படின்ட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ அதை கேளுங்க. எது வேணும் அப்படின்ட்டு நீங்க விரதம் இருந்தீங்களோ அதை கேளுங்க. நிம்மதியான வாழ்க்கையை கேளுங்க. ஆனந்தமா, சந்தோஷமா, மகிழ்ச்சியா, இன்பமா வாழணுண்டு முருகப்பெருமான் கிட்ட கேளுங்க. கோவில்ல முருகனை தரிசனம் செஞ்சவங்களா இருந்தாலும் வீட்டுக்கு வந்து முருகனுக்கு ஒரு பூஜை செய்யுங்க. வீட்டில் இருக்கிறவங்க அப்படியே அப்பொழுதே ஒரு பூஜை பண்ணுங்க. முருகனுக்கு நெய்வேத்தியம் படைத்து முருகனை மனதார வழிபட்டு தீப தூப ஆராதனையெல்லாம் காண்பியுங்க. விரதத்தை நிறைவு செய்வதற்காக பாலும் பழமும் தயார் நிலையில வச்சிருந்து முருகன் முன்னாடி கந்த சஷ்டி கவசம் படித்து முருகன் முன்னாடி விழுந்து கும்பிட்டு முருகனுடைய திருநீற்ற உங்க நெற்றி முழுவதும் பரப்பி அணியணும். ஓம் சரவணபவ என்று மூன்று முறை சொல்லிட்டு வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்று சொல்லி அந்த பாலையும் பழத்தையும் எடுத்து சாப்பிடுங்க. இப்படி மன நிம்மதியோடு மன நிறைவோடு விரதத்தை பூர்த்தி செஞ்ச வெற்றியின் சந்தோஷத்தோடு உங்களுடைய விரதத்தை நிறைவு செய்யணும். இது இருபத்தி ஏழாம் தேதி மகா கந்த சஷ்டி அன்று விரதத்தை நிறைவு செய்யும் முறை. இருபத்தி எட்டாம் தேதி விரதத்தை எப்படி முறிக்கணும் அப்படிங்கிறத நிறைய பேர் என்கிட்ட கமெண்ட்லேயே கேட்டீங்க. இனி உங்களுக்கானதை சொல்றேன். முருகனுக்கும் தேவசேனாவுக்கும் திருமணம் எப்பொழுது நிகழ்கிறது அப்படிங்கிறத நீங்க டிவியில தெளிவா பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஏன்னா ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு நேரத்துல திருமணம் நடக்குது. அதனால நீங்க டிவியை பார்த்து தான் அதை தெரிஞ்சுக்கணும். முன்கூட்டியே ஒரு நேரத்தை நீங்க தீர்மானிச்சு வச்சிருந்தாலும் கோவிலில் இருக்கின்ற சூழ்நிலை, கூட்ட நெரிசல்கள் இது போன்ற சில நிகழ்வுகளால கொஞ்சம் தாமதமாகவோ அல்லது முன்னதாகவோ திருமணம் நடத்தலாம். எது எப்படி இருந்தாலும் நீங்க டிவியில உங்க கண்ணால கண்டு முருகனுக்கும் தேவானைக்கும் திருமணம் நிகழ்ந்து விட்டது என்பதை உறுதி செய்து அதுக்கப்புறமா விரதத்தை முறிக்கணும். முருகப்பெருமான் இரண்டு வேளையில் வரத்தை கொடுப்பார். சூரனை வெற்றி கொண்ட வெற்றி கொண்டாட்டத்திலும் வரம் கொடுப்பார். தேவானையை திருமணம் செய்த மகிழ்ச்சியிலும் வரம் கொடுப்பார். இப்படியாக முருகன் தேவசேனா திருமணம் நிகழ்ந்த பிறகு நீங்க உங்களுடைய விரதத்தை முறிக்கிறதுக்காக பூஜை அறைக்குள்ள வரணும். முருகனையும் தேவசேனாவையும் மனம் நிறைய வாழ்த்தணும். புதுமண தம்பதியினர்களை மனசார வாழ்த்திய பிறகு நீங்க முருகனுக்கு பூஜை செய்யணும். சின்ன அளவு பூஜையா இருந்தாலும் மன திருப்தியோட மன நிறைவோட செய்யுங்க. அன்னை தேவானையையும் நீங்க வேண்டிக்கணும். ஏன் அப்படின்னா இந்த ஏழு நாள் என்னுடைய விரதம் நிறைவேறாதா அப்படின்ட்டு நீங்க எப்படி பரிதவிச்சிட்டு இருந்தீங்களோ அதே மாதிரி தான் முருகன் சூரனை வதம் முடித்தால் தேவானைக்கும் முருகனுக்கும் திருமணம் நிகழும் அப்படின்ற எண்ணத்தோட தேவானையும் காத்துட்டு இருந்திருப்பாங்க. இப்போ தேவானையுடைய வேண்டுதல் நிறைவேறி அவர் முருகனையே திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க.
அதே மாதிரி உங்களுடைய வேண்டுதலும் நிறைவேறணும்ண்டு அன்னை கிட்ட நீங்க அன்போடு வேண்டிக்கோங்க. நம் அப்பன் முருகனும் தாய் தெய்வானையும் சேர்ந்தே நமக்கு வரத்தை கொடுப்பாங்க. அதனால தான் இந்த வரம் மிகவும் பிரசித்தி பெற்ற வரமாயிருக்கும். வீட்டில் பூஜை செய்கிறவங்க கண்டிப்பா முருகனுக்கு இனிப்பு படைக்கணுங்க. நீங்க சர்க்கரை பொங்கல் செய்யலாம், பால் பாயாசம் செய்யலாம், ஆனா இனிப்பு கண்டிப்பா படைக்கணும். உங்களால முடிஞ்சிச்சுன்னா, உங்களுக்கு வசதி இருந்துச்சுன்னா கல்யாண சாப்பாடு போல வடை பாயாசத்தோட தடால் புடாலா சமையல் செஞ்சு முருகனுக்கும் படைச்சி அக்கம் பக்கத்துல இருக்கக்கூடியவங்க யாராவது ஒரு ஆறு பேரை கூப்பிட்டு அவங்களுக்கு அன்னைக்கு சாப்பாடு போடலாம். இது முருகனுக்காக நீங்க செய்யக்கூடிய கல்யாண சாப்பாடு. அதனால மொத்தமா தானம் பண்ணிடாம உங்களுக்கும் வச்சிருங்க. நீங்க முருகனை தீப தூப ஆராதனை காண்பிச்சு வழிபாடு செய்யுங்க. வீட்டில் வேல் அல்லது முருகனுடைய சிலை வச்சு வழிபாடு செய்கிறவங்களா இருந்தா கண்டிப்பா அபிஷேகம் செய்யுங்க. அபிஷேகம் செய்து நான் முதல் முதல்ல சஷ்டி வீடியோ போடும்போது சொன்னேன், முருகன் பக்கத்துல இருந்து நீங்களே முருகனை அலங்காரம் செய்யணுண்டு. அதே மாதிரி இன்னைக்கும் நீங்க அலங்காரம் செய்யணும். முருகனுக்கு பொட்டு வச்சு பூ வச்சு சந்தன காப்பு சாற்றி மாலை சாற்றி நீங்களே பார்த்து பார்த்து அலங்காரம் செய்யுங்க. பொதுவா நாம என்னைக்கு விரதத்தை முடிக்கிறோமோ அன்னைக்கு முருகப்பெருமான் நம்ம வீட்டுக்கு வந்து போவார் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால முருகன் ரொம்ப அழகா இருக்கணும். வழக்கமா நீங்க வீட்டுல என்னென்ன பூஜைகள்லாம் செய்வீங்களோ அந்த பூஜையெல்லாம் செஞ்சு முருகன் முன்னாடி விழுந்து வணங்கி நெற்றி நிறைய திருநீறு பூசி ஓம் சரவணபவ ஓம் சரவணபவன்டு மூன்று முறை சொல்லி வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராண்டு சொல்லி உங்க விரதத்தை மிகவும் திருப்தியோடு மன நிம்மதியோடு பொறுமையோடு நிறைவு செய்யுங்க. கண்டிப்பா இப்படி நீங்க விரதத்தை முறிக்கும் பொழுது உங்கள் வேண்டுதல்கள் எல்லாமே நிச்சயமா பலிக்கும், கண்டிப்பா நிறைவேறும். கந்தன் அருளால அது உங்களுக்கு கூடி வரும். நிறைய பேரு அசைவம் சாப்பிட்டு தான் விரதத்தை முறிக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. சிக்கன், மட்டன், மீன் போன்றவைகளை அன்னைக்கே சாப்பிட்டு நான் விரதத்தை முறிக்கிறேன் அப்படின்ட்டு தப்பா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அப்படிலாம் கிடையாது. சர்க்கரை பொங்கல், பால் பாயாசம், பால், பழம், பஞ்சாமிர்தம் இது போன்ற ஏதாவது பதார்த்தத்தை சாப்பிட்டு தான் நீங்க கண்டிப்பா விரதத்தை நிறைவு செய்யணும். இன்னும் சிலர் இருக்கிறாங்க, எப்படா விரதத்தை முடிக்கலான்னு காத்துக்கிட்டு இருப்பாங்க. உடனடியா போய் அசைவ உணவை எடுத்து சமைப்பாங்க. அப்படிலாம் செய்யக்கூடாது. ஆண்கள் பலர் உடனேயே பீடி, சிகரெட், மது போன்றவைகளை சாப்பிட்றாங்க. அப்படிலாம் செய்யக்கூடாது. இன்னும் கூடுதலாக சொல்ல போனால் நல்லா கவனிச்சுக்கங்க, நம்ம என்னைக்கு விரதத்தை முடிக்கிறோமோ அன்று இரவு ராத்திரி முருகன் நம்ம கனவுல வருவார், நமக்கு ஏதாவது குறி சொல்வார். ஏன் அதுக்கு அடுத்த நாள் கூட வரலாம். அதனால விரதம் அன்னைக்கும் விரதத்துக்கு அடுத்த நாளும் கூடுமான அளவு தவறு செய்யாமல் இருங்கள். விரத காலத்தில் எப்படி அடுத்தவங்களுக்கு தீங்கு செய்யாம இருந்தீங்களோ அதே மாதிரி எப்பவும் இருக்க முயற்சி பண்ணுங்க. அடுத்தவங்களை பத்தி எதுவும் தவறா பேசாம, புரணி பேசாம, கெட்ட வார்த்தைகள் பேசாம, பீடி, சிகரெட் போன்றவைகளெல்லாம் அந்த பழக்கத்தை விட்டு அப்படி ஒழுக்கமா மறுபடியும் இருக்க முயற்சி பண்ணுங்க. விரதம் முடிஞ்சிருச்சுண்டு விளக்க உடனே குளிர வச்சிடாதீங்க. ஒரு ஒரு மணி நேரமாவது விளக்கு எரியட்டும்.
முடிஞ்சா அன்று இரவு முழுவதும் கூட எரியட்டும், நல்லதுதான். இப்படி நான் சொன்னபடி நீங்க உங்களுடைய விரதத்தை பரிபூரணமா நிறைவு செஞ்சா உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பலனும் பரிபூரணமா கிடைக்கும். எதையெல்லாம் நினைச்சு நீங்க இந்த மகா கந்த சஷ்டி விரதம் இருந்தீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். நாற்பத்தி ஓர் நாளாக இருந்தாலும் சரி, ஏழு நாளாக இருந்தாலும் சரி, ஆறு நாளாக இருந்தாலும் சரி, ஒரு நாளாக இருந்தாலும் சரி, முருகனுக்காக விரதம் இருந்த உங்களை நானும் பாராட்டுறேன். உங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேற நானும் முருகப்பெருமானை வேண்டிக்கிறேன். முருகனை வணங்கும் நாமெல்லாம் ஒரு குடும்பமாவோம். நாம் அனைவரும் முருகப்பெருமானை மனதார வாழ்த்துவோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருக பக்தர்களே, இந்த காணொளி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் உறவுகளோடு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பயனுள்ள பக்தி தகவல்களுக்கு நம்ம பக்தி பசி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு சிறந்த பக்தி தொகுப்போடு உங்களை சந்திக்க வருகின்றேன். அதுவரை காத்திருங்க பக்தி பசியோடு. வணக்கம்.